ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இரண்டாம் நாள் பயணமாக நாம் போன வீடியோவில் பார்த்த மாதிரி அந்த கோயில் பக்கத்தில் உள்ள இயற்கையான அழகான பகுதிகளுக்கு தான் நாம் வந்திருக்கிறோம். அது தோரணமலை பின்புறமாக உள்ள காடுகளுக்கெல்லாம் நாம் வந்திருக்கிறோம். இது அதன் மேற்பரப்பில் உள்ள மலையாகும். இதான் நம்ம பாய்ஸ் அவ்வளோ பேரும் போய்கிட்டு இருக்காங்க. இதான் தோரணமலைக்கு மேற்பரப்பில் உள்ள மலையாகும். தோரணமலை அதன் பின்புள்ள அடிவாரத்தில் நாம் உள்ளோம். இதான் நம்ம பாய்ஸ் இவ்வளோ பேர் போய்கிட்டு இருக்காங்க. நம்ம காடுகள் ரொம்ப உள்நோக்கி செல்ல வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று பெய்த மழையினால் தண்ணீர் வரத்து அதிகரித்துள்ளது. இதான் அந்த இடம். இடத்தின் மேற்பகுதியில் நாம் உள்ளோம். எடுத்தோடனே நம்ம பாய்ஸ் எல்லாரும் அங்கே உள்ள தள்ளி போயிட்டாங்க. அதனால் அவங்கள தேடி நாம் பின்புறமாக செல்லுகிறோம். ராமநதி அணையிலிருந்து நம் ஊர் வழியாக கால்வாயானது தோண்டப்பட்டு வருகிறது. இதான் அதனோட முழு வடிவம். தோரணமலையின் பின்புறத்திலிருந்து தோண்டப்படுகிறார்கள். இதான் நம்ம பாய்ஸ் அவ்வளோ பேர் அங்கே வர சுற்றி வர பார்த்துட்டு வந்துட்டாங்க. இங்கே பாதி பேர் நிற்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி எவ்வளோ அழகாக உள்ளதுன்னு பாருங்கள். உள்ள மீன்கள்லாம் நிறையா கிடக்கும். இந்த இடத்த பார்த்தோன்னே நமக்கே ஒரு அழகான வியூ என்று சொல்லும்போதே தெரிகிறது. இந்த இடத்த பார்த்தோன்னே நம்ம பையன் என்னையே ஒரு வீடியோ எடுன்னு சொன்னான். அதுக்காக அவனையும் சேர்த்து எடுத்திருக்கேன். இதான் நம்ம பாய்ஸ் அவ்வளோ பேரும் இங்கே வந்து உற்சாகமாக ஃபோட்டோ எடுக்க எல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோ பேருமே ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இவ்வளோ மாடலாக எடுத்துனாங்க. இதான் நம்ம பாய்ஸோட டீம் தலைவரே இவர் தான். அடுத்து நம்ம இறுதியாக நம் பயணத்தை முடித்துவிட்டு நம்ம பாய்ஸ் எல்லாரும் கிளம்ப வியாச்சு. இதான் நம்ம டீம். பிடித்தவர்கள் லைக் பண்ணுங்கள். தோரணமலை மிச்சம் பாதி பேர் நீங்கள் போயிட்டுருங்க, நாங்கள் வாரேன்னு சொல்லிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம போகிற இடம்தான் கிணத்துக்கு குளிக்க போயிட்டுருக்கோம். அதுக்கப்புறம் அங்கே நடுவே வேலையானது சீரும் சிறப்புமாக நடை கொண்டு பெற்றுள்ளது. இந்த இடத்த பார்த்தோன்னே நமக்கு அவ்வளோ ஒரு உற்சாகமாக இருக்கிறது. அந்த மலை அடிவாரத்தில் தான் நாம் இருந்தோம். இப்போ அதை தாண்டி நாம் இவ்வளோ 1 கிலோமீட்டர் பயணம் செய்து வெளியே வந்துள்ளோம். இதான் எங்கள் ஊர். எங்கள் ஊர் சூப்பராக உள்ளது, மிக அற்புதமாக உள்ளது. இந்த இடத்தை பார்க்கும்போது நமக்கே அவ்வளோ ஒரு அழகாக உள்ளது. நெக்ஸ்ட் என்ன வீடியோன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை ஃபாலோ செய்து வைத்துக்கொள்ளவும். நடுவு வேலை பாட்டிகள் அனைவரும் நட்டு கொண்டு உள்ளார்கள். அடுத்து நம்ம போகிற பிளேஸ் தான் நம்ம கிணத்துக்கு குளிக்க போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். கிணத்துல தண்ணி கிடக்குமான்னு தெரியல, போய் பார்ப்போம். நம்ம பாய்ஸ் அவ்வளோ பேரும் உள்ளே இறங்கிட்டாங்க. பாதி பேர் அங்கே நிற்காங்க. நில்லுன்னு சொன்னோடனே நான் எனக்காண்டி வெயிட் பண்ணாங்க, இப்போ போயிட்டாங்க. அந்த மலை அடிவாரத்தில் தான் நாம் அடியில் நின்றோம். இப்போ நம்ம எபிசெட் எடுத்துகிட்டு கிளம்பி கிணத்துக்கு வந்தாச்சு. ஏ அப்போ கிணத்துல தண்ணி எவ்வளோ கிடக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சொல்லிட்டு வந்து உள்ளே குளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அடுத்தாலு.
குளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
நம்ம கேங்கில் உள்ள குட்டி புலி சூப்பராக போஸ்ட் கொடுக்காரு.
சஞ்சய்.
நம்ம பாய்ஸ் மேலேருந்து கீழே குதிக்க போகிறாங்க.
ஆ.
குதி அப்படின்னு மேலேருந்து கீழே குதிச்சிட்டான். நம்ம கேப்டன் அவர்கள் உள்ளே குதிக்க உள்ளார்.
குட்டியா வா.
குதிக்கிறான். நான் தலைகீழாக குதிக்க போகிறான்னு சொல்லி சொன்னேன். அதன் பிறகு நான் அவன் நம்பவில்லை. நிஜமாகவே தலைகீழாக அவன் குதித்து விட்டான். அதன் பிறகு அரை மணி நேரம், அதாவது அரை மணி நேரம் நாம் கிணத்திலிருந்து ஜாலியான பொழுதுபோக்கின்றோம். சனி ஞாயிறு விடுமுறை என்றால் நாங்கள் இவ்வளவு அழகாகத்தான் குளிப்போம். எனி டைமும் இந்த கிணத்திலானது தண்ணி வற்றவே வற்றாது. எனி டைம் என்று நினைத்தால் அந்த ஆமலை கிணத்திற்கு மேலே தூக்கி கொண்டு கொண்டு வந்தான். பொடி ஆமல், ஆமல் குட்டி பெருசானது உள்ளே சென்று விட்டது. ஆமல் குட்டியை வைத்து நாங்கள் புகைப்படம் எடுத்துக்கொண்டிருந்தோம். அப்போ அந்த ஆமல் குட்டி ஓட்டை தள்ளிட்டது. அப்போ இறந்து விட்டென்று மல்லாக்க அதை மலைத்து, அப்போது அது இறந்துவிட்டது என்று மல்லாக்காய் அதை திருப்பி போட்டு அதற்கு உதவியானது செய்தோம். அது நெஞ்சின் மேல் கையை வைத்து அமுக்கினோம். அதன் பிறகு அதன் உயிர் பிழைத்தது. அதனை மாற்றி இரண்டாவது போட்ட பிறகு அதன் உயிர் தப்பியும் விதமாக உள்ளே ஓடப்பட்டது. வேகமாக அது உள்ளே ஓடியது. அதனால் கையை வைத்து மடக்கி பிடித்தோம். அதன் பிறகு அதை உள்ளே விடுமாறு என் தம்பியிடம் நான் சொன்னேன். அதுக்கு அவன் செத்தனோடி வச்சு விளையாடுவான். அதன் பிறகு அதுக்கே சோர்ந்து விட்டது. எங்களை பார்த்து உள்ளே விடுங்கடா என்று கதறியது போல் இருந்தது. அதனால் நாங்கள் இறுதியாக அதை வைத்து ஒரு 5 நிமிடம் வைத்துவிட்டு கிணத்தின் அந்த கல்லில் வைத்தோம். அந்த கல்லில் வைத்தபோது அது உடனே தலைகீழாக உள்ளே குதித்து விட்டது. நம் சேனலை பிடித்தவர்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து என்ன வீடியோ பண்ணலான்ட்டு எங்கெங்கே அவ்வளோ எங்கள் ஊர் ஏரியாவில் அனைத்து பகுதிகளும் நாங்கள் சுற்றி காமிக்கிறோம். இறுதியாக குளித்துவிட்டு நாங்கள் வீட்டுக்கு செல்லும் நேரம் வந்துவிட்டது. அடுத்த வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோ அடுத்த வாரம் போஸ்ட் பண்ண. பிடித்தவர்கள் லைக் பண்ணுங்கள்.
அப்லோட் பண்ணுதேன்.
Bye friends.